விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சுடன் சுற்றுலா அமைச்சு இணைந்து நடத்தும் இந்த திட்டத்துக்கு MTV மற்றும் MBC நிறுவனம் ஊடக அனுசரணை வழங்குகின்றது. SriLanka ஸ்போர்ட்ஸ் பியெஸ்டா 2024 அங்குரார்ப்பண வைபவம் இன்று காலை கொழும்பு குதிரை பந்தய திடலில் நடைபெற்றது. விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் கணபதி பிள்ளை மகேசன் மற்றும் விளையாட்டு பணிப்பாளர் நாயகம் ஷேமால் பெர்னாண்டோ ஆகியோர் இதற்கு தலைமை தாங்கினர். கிரிக்கெட், கரபந்தாட்டம், ரக்பி, கால்பந்தாட்டம், வலைப்பந்தாட்டம், ஹாக்கி ஆகிய விளையாட்டுகள் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. வலைப்பந்தாட்ட போட்டிகள் கொழும்பு டாரிங்டன் மைதானத்தில் நடைபெறுகின்றன. இதில் 20 அணிகள் பங்கேற்றுள்ளதுடன் லீக் சுற்று 4 பிரிவுகளாக நடைபெறுகின்றது. இதேவேளை கொழும்பு குதிரை பந்தய திடலில் ரக்பி போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அணிக்கு 70 கொண்ட ஆடவர் மற்றும் மகளிர் போட்டிகள் இங்கு நடைபெறுவதுடன் பாடசாலை மட்ட போட்டியாளர்களுக்காக 16 வயதுக்குட்பட்ட போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. போட்டித் தொடரில் 3000க்கு மேற்பட்ட சர்வதேச மற்றும் உள்நாட்டு வீரர்கள் பங்கேற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.